மெயினாக பெண்கள் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாளும் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஜென்ட்ஸ் வந்துட்டு புதன் சனி இந்த ரெண்டு நாளும் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது முடி வந்துட்டு நல்லா வளரும். பொதுவாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனா வந்துட்டு தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வந்துட்டு எண்ணெயை போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வந்துட்டு ஊற விட்டு அதுக்கப்புறம் ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் வந்துட்டு நீங்கள் வந்து குளிக்கணும். இந்த மாதிரி குளிக்கும்போது வந்துட்டு முடி வந்துட்டு ரொம்ப நல்லாவே வளரும். உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எல் நிறையா இது சரியாகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து முடி வந்து வளர ஆரம்பிச்சிரும். இதை வந்துட்டு இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்துட்டு சூரிய உதயத்துக்குள்ளே குளிக்கிறது வந்துட்டு ரொம்பவே நல்லது. இந்த எண்ணெய் தேய்ச்சி குளித்த அன்னைக்கு வந்துட்டு பிரண்டை சட்னி சாப்பிட்றது வந்துட்டு ரொம்பவே நல்லது. இல்லை வந்துட்டு கொள்ளு சாப்பிட்லாம், எள்ளுருண்டை ஒன்று சாப்பிட்லாம். இது இது எதுக்கு அப்படின்னா வந்துட்டு நிறையா பேர்த்தோட உடம்பு வந்துட்டு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது வந்து ரொம்பவே வந்துட்டு உடம்பு வந்து குளிர்ச்சி ஆயிரும். பிரண்டை ஹீட்டு, எள்ளுருண்டை, கொள்ளு இது எல்லாமே வந்துட்டு ஹீட்டு. அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு சாப்பிட சொல்கிறது. சூட்டு உடம்புக்காரங்களுக்கு வந்துட்டு வேணும்னா சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு விட்டுறலாம்.